அன்பு சார்ந்த பெரியவர்களே, அமைதியை உருவான பண்பிற்கும் பாசக்கூடிய பெற்றெடுத்த தாய்மார்களே, உட்கார்ந்திருக்கிற உண்மையானவர்களே, நிற்கின்ற நேசமானவர்களே, உட்காராம வேணாம் என்று யோசனை உசுராடி கொண்டிருக்கும் சிந்தனை சிற்பிகளை, மங்கையராய் பிறந்த மாதவ குல மாணிக்கங்களே, பெற்றோர் மடியில் பூத்திக்கக்கூடிய குழந்தை செல்வங்களே, காலையில் காடு சென்று மாலையில் விட விரும்பும் மண்ணை பொன்னாக்கும் மாபெரும் விவசாய பெருங்குடி மக்களே.
அப்படி சொல்லுங்க.
ஆமா, ஏன்னா அவங்க எல்லாம் போய் சேத்துல கைய கால வச்சாட்ட நம்ம சோத்துல கைய கால வைக்க முடியும்.
ஆமா ஆமா ஆமா.
அதனால விவசாய பெருங்குடி மக்களே, அதுக்கு அடுத்தபடியாக இங்க சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்துள்ள மதிப்புக்கும் மரியாதைக்குரிய காக்கி சட்டை அணிந்த காவல்துறை அதிகாரி ஐயா அவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் குறிப்பாக இந்த விழாவினை சீரும் சிறப்புடன் நடாத்தி கொண்டிருக்கும் விழா குழுவிற்கும் கிராம பொதுமக்களுக்கும் சுற்று வட்டார நாடக ரசிக பெருமக்களுக்கும் என் சார்பாகவும் நான் சார்ந்த கலை குடிமை சார்பாக மனமார்ந்த நன்றி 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 என்ற வணக்கம் வணக்கம் வணக்கம்.
பாருங்க, கூட்டம் எக்கச்சக்கமான கூட்டமா இருக்கு, கொள்ள கூட்டமா இருக்குது.
ஆமா ஆமா. என்னப்பா கொள்ளையடிச்சாங்க?
அது இல்லனே, மனதை கொள்ளையடிக்கக்கூடிய ரசிக பெருமக்கள் கூட்டம், அப்படிப்பட்ட கூட்டமா இருக்கு.
மனதை கொள்ளையடிக்கிற அப்படி சொல்லுங்க.
இப்படி கூட்டம் இருந்தா தான் நமக்கு செய்ய விருப்பம் இருக்கு.
ஆ. என்ன செய்ய அப்படி சொல்லுங்கண்ணே.
தொழிலனே ஒரு சில ஊர்ல எல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கையில கட்டி பிரிச்சு விட்டுருவாங்க.
எப்படி?
ஆண்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்துல ஆண்களும் பெண்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்துல பெண்களும் அமர வேண்டாம் அப்படின்னு.
ஆ.
ஆனா நம்ம ஊர்ல அப்படி இல்ல பாருங்க.
ஆமா.
என்ன காரணம்?
ஆ சொல்லுங்க என்ன?
என்ன காரணம்னா நம்பிக்கை.
ஆ.
என்னன்னா நம்ம ஊர் பெரிய மனுஷர்கள் ஒரு நம்பிக்கை, நம்ம ஊர்ல எந்த ஒரு சண்டை இடையூறு வராது, எல்லாரும் ஆணு பெண் எல்லாமே அப்படி அரிசியும் உளுந்தி ஒன்னா ஊற போட்டு அப்படி மாவாட்டுற மாதிரி இங்க எல்லாரையும் ஒன்னா அமர வைத்திருந்தாலும் இடையில ஒரு சில ஊருக்கெல்லாம் பார்த்து நம்ம போயிருப்போம்.
எல்லாம் நம்பிக்கை. ஆ. அடாடாடா. அப்படி சொல்லுங்க. ஆ. எப்படி?
பாருங்க, பத்து பதினோரு பன்னெண்டு மணிக்கு மேல யாராவது ஒருத்தர் இந்த நூத்தி நாற்பத்தஞ்சு நூத்தி ஐம்பத்தஞ்சு பாக்குற வேலை அது அது தெரியாதானே உங்களுக்கு?
ஆ. என்ன அது? அது எம்எல் தெரியாதுங்க.
நான் சொல்றேன் என்னன்னு கேளுங்க.
ஆ.
வேற ஒண்ணும் இல்ல, இப்ப திருவிழா நடத்துறது பெருசு இல்ல, நாடகம் வைக்கிறது பெருசு இல்ல, நம்ம வந்து நாடகம் நடிக்கிறதும் பெருசு இல்ல, அதை கெடுக்கிறதுதான் பெருசு.
ஆ. ஆ. சரி. அப்படியா?
எப்படி கேக்குறீங்க?
எப்படிங்க?
இதெல்லாம் இன்னைக்கு நாடகம் நடத்தணும், ஒரு திருவிழா நடத்தணும்னா வரி காசை போட்டு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் பணத்தை சேர்த்து ஏகப்பட்ட ஊர் கூட்டம்லாம் போட்டு ஏகப்பட்ட நடிகர் நம்மளெல்லாம் தேர்ந்தெடுத்து எல்லாரையும் ஒன்று சேர்த்து ஒரு இடத்துல கொண்டாந்து நாடகம் நடத்தணும்னு அந்த நாடக அமைப்பாளருக்கு இந்த கிராம பொதுமக்களுக்கு எவ்வளவு பெரிய சிரமம்னு அவங்களுக்கு தான் தெரியும்.
ஆ. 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 ஆமா.
ஆனா இந்த நூத்தி நாற்பத்தஞ்சு இந்த நூத்தி ஐம்பத்தஞ்சு நூத்தி ஐம்பதுங்கிறீங்க பாருங்களேன், எனக்கு அவ்வளவா அதுல பத்தி விருப்பம் கிடையாது, எனக்கு தெரியாது.
ஆ. அது என்னங்க உங்களுக்கு தெரியாது?
இருந்தாலும் தெரிஞ்சதை சொல்றேன்.
அப்புறம் ரேட்டை மட்டும் எப்படி சொல்றீங்க சரியா?
அது அப்படித்தான் காத்து வாக்குல கேள்விப்பட்டாங்க. இந்த நூத்தி நாற்பத்தஞ்சு நூத்தி ஐம்பது சரக்கை போட்டுக்கிட்டு பன்னெண்டு ஒரு மணிக்கு மேல அந்த போதை தலைக்கு ஏறின உடனே என்ன பண்ணுவோம்னு முண்டைக்கு தெரியாது.
சொன்னாங்க சொன்னாங்க. ஆ. சரி. ஆ.
இவன் என்ன பண்ணுவான்னா, இப்ப ஏன் கயிறை கட்டி விட்டுறாங்கன்னா, இவ இப்போ இப்ப பாருங்க நல்லா வேர்த்துக்கிட்டு இருக்கு.
ஆமா. ஆ.
பன்னெண்டு ஒரு மணிக்கு மேல ஆனோன்னா குளிர ஆரம்பிச்சிடும்.
ஆமா.
குளிர்ன உடனே என்ன ஒண்ணு, இந்த கையிற்கு வத்தீங்களா, அந்த கையு இந்த கையை சூடான பகுதியை தேட ஆரம்பிக்கும்.
என்ன? ஆ.
சூடான பகுதி ஒண்ணு இது, இதுக்குள்ள போகலாம்.
ஆ.
இன்னொன்னு இது, இதுதான் சூடான பகுதி.
அடாடாடாடா. ஆ.
அண்ணே தவறா சொல்ல மாட்டேன், உங்க கையு இதுக்குள்ள வேணாலும் வைங்க, இதுக்குள்ள வேணாலும் வைங்க.
ஆ.
பன்னெண்டு ஒரு மணிக்கு மேல தூக்க கலக்கத்துல உங்க இதுக்குள்ள வைக்கிறதுக்கு பொதுவா பக்கத்துல இருக்க வீட்டுல வச்சு வச்சுங்களேன் பல பிரச்சனை ஆகி போறேன்.
ஆ.
அதனால எல்லாரும் நானே பக்கம் வந்த மாதிரியே தெரியல, பிக்னிக் வந்த மாதிரியே தெரியுது. அங்க வேற இங்க ஒரு அண்ணன் எப்படி தூங்குறாரு பாரு.
ஆ.
ஆகா என்ன அருமை. இவர் வேண்டுதல் வச்சிருக்காரு.
எப்படி
நம்ம ஊர்ல திருவிழா நடத்தி நாடகம் நடத்துவாங்க, நாடகம் மேடைக்கு முன்னால போய் நம்ம படுத்து தூங்கணும் அப்படின்னு இவர் இந்த வேண்டுதல் வச்சிருக்காரு.
ஆ நினைச்சிருக்காரு
ஆமா, அங்க வர அங்க ஒரு அம்மா எப்படி தூங்குது, அத்தாய் எந்திரித்தா அப்படி வேற முகரைய பாத்துட்டு அட எழுப்பி விடுக்கா. அங்க வரு அந்த அம்மா சிரிப்பு பாத்துக்க, மஞ்சள் சேலக்கா பார்த்து அந்த அம்மாவை எழுப்பி விடுங்க. அப்புறம் காலையில குளத்து வேலைக்கு போயிடுவாங்க. ஏண்டி இந்த பப்புனுக்கார வந்தானா, அதை மூஞ்சி எப்படி இருந்துச்சு, நான் பார்க்கவே இல்லைன்னு காலையில சொல்லிடக்கூடாது.
அப்படின்னு அப்படின்னு ஆமா.
அதனால எல்லாரும் நாடகத்தை விடியும் முறை இருந்து கண்ணு கடிக்கும் உங்களை நான் கேட்டுக்கொண்டு வந்தவங்களுக்கு ஒரு வரவேற்பை கொடுத்துருவோம்ல.
ஆ.
வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கமும் நான் உரைத்து அன்புடன் நாடகத்தை ஆரம்பிக்கிறேன். வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கமும் நான் உரைத்து அன்புடன் நாடகத்தை ஆரம்பிக்கிறேன். தனியை பாட்டு பாடி பாட்டு கேட்ட ஆட்டமாடி அன்புடன் நான் உரைக்கிறோம். நடிக்கணும் நடிக்கணும் விடியும் வரை இங்க இருக்கிறது இருக்கிற முடியும்.
அவங்க நடிக்கணும் நடிக்கணும் இடியவரே, நீங்க இருக்கணும் இருக்கணும் இடியவரே.
வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கமும் நான் உரைத்து அன்புடன் நாடகத்தை ஆரம்பிக்கிறேன். தாய்மார்களுக்கு ஒரு வணக்கம். எங்க தலைவருந்தா கூத்து நல்லா நடக்கும் நடக்கும். தாய்மார்களுக்கு
வணக்கம். உங்க கைவிடத்தா கூத்து நடக்கும் நடக்கும்.
ஒண்ணு ஒண்ணு பேசிக்கிட்டு ஊர்புரணி பேசிக்கிட்டு சட செஞ்ச மாதிரி வெறும் நடிப்பு. ஒண்ணு ஒண்ணு பேசிக்கிட்டு ஊர்புரணி பேசிக்கிட்டு சட செஞ்ச மாதிரி வெறும் நடிப்பு. இந்த நாடகத்தின் அமைப்பு கிராமத்தாய வெறுப்பு, நல்லா தர நடிப்பே நடிப்பு, அத நல்லா தான் நடிப்பே நடிப்பு.
அவன் நடிக்கணும் நடிக்கணும் இடியவரே, நீங்க இருக்கணும் இருக்கணும் இடியவரே.
நடிக்கணும் நடிக்கணும்
முடியவரே.
அண்ணா பாத்தீங்கன்னா வந்தவங்களுக்கு வரவேற்பு கொடுத்தாச்சு.
ஆமா,
இன்னைக்கு நாட்டுல ஆம்பளை பெரிதா பெண்கள் பெரிதான்னு பார்த்தா யார பெரிதுன்னு சொல்லுவான்?
ரெண்டு பேருமே பெருசுதான்.
முதல்ல சொல்லுங்க பாப்போம் யார் பெருசுன்னு.
ஆனா நான் நமக்கு பெருசா இருக்க அவங்களுக்கு பெருசா இருக்குன்னு சொல்லல.
சரி.
இன்னைக்கு பாருங்க, எந்த ஒரு விளம்பரத்திலேயாவது ஆம்பளை போட்டு விளம்பரம் பண்றாங்களா?
இல்ல இல்ல இல்ல, பெண்கள் தான்.
இல்ல, பெண்களை தான் பண்றாங்க.
ஆமா
ஷாம்புக்கு பாருங்க, தலைக்கு போடுற ஷாம்புக்கு அதுக்கு யாரு போடுறாங்க?
ஆமா, பெண்கள் தான்.
பெண்களை தான் போடுறாங்க. ஏன் நம்ம பங்காளிகளை யாருமே தலைக்கு ஷாம்பு போட்டு குளிக்கிறது இல்லையா?
போடுவாங்கல்ல.
குளிக்கிறோம்ல, நம்மள போடல. இந்த சோப்புக்கு விளம்பரத்தை பாருங்க, சோப்புக்கு அதுல யாரு போடுறாங்க?
ஆ, பெண்கள் தான்.
அதுலயும் பெண்களை தான் போடுறாங்க. ஏன்னா நம்மளாம் சோப்பு போட்டு குளிக்கிறதே இல்லையா? நம்ம சோப்பு போட்டு தானே குளிக்கிறோம். இதெல்லாம் பாருங்க. ஏக்கா நீங்க மட்டும்தான் சோப்பு போட்டு குளிக்கிறீங்களா? இல்ல நீங்க மட்டும்தான் ஷாம்பு போடுறீங்களா? எல்லாரும் தான் போடுறேன். இதுல என்ன காரணம்னா, அப்படி பெண்களை காமிச்ச கவர்ச்சியா உலகமே எதை நோக்கி போய்கிட்டு இருக்குன்னா அதை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கு.
ஆமா ஆமா
அப்படி உலகமே பெண்களை நோக்கி போய்கிட்டு இருக்குங்க.
ஆமா
இன்னைக்கு நம்ம ஆம்பளை பத்தி எதுவுமே கிடையாது.
ஆ
ஆமா, இப்படி எல்லாம் பாத்தீங்கன்னா பெண்கள் எல்லாம் யாரும் தவறா சொல்றேன்னு நினைக்காதீங்கம்மா. ஏன்னு கேட்டா ஒரு சில பெண்கள்லாம் ரொம்ப நம்ம ஊரும் அப்படி யாருமே சொல்ல மாட்டேன்.
ஆமா.
எல்லாருமே உங்களெல்லாம் பார்க்கும்போது பெண்ணை பார்த்தா கையெடுத்து கும்பிடணும். அதை விட்டு விட்டு பொம்பளை பார்த்தோன்னு கையெடுத்து வா வான்னு கூப்பிடாம இருக்க கூடாது. ஒரு சில ஊரெல்லாம் அப்படி நடந்துக்கிறாங்க.
அந்த காலத்துல என்னை பத்தி ஆத்தவரே எப்படி கட்டியிருப்பாங்க?
எப்படி?
எட்டு முளை சுங்குடி சேலை எடுத்து அப்படி சொருகி மாறாப்ப இடுப்புல கட்டி ஒரு ரூபா அகலத்துல பொட்டை வச்சு நெத்தியில அப்படி கஞ்சி கூடிய தூக்கி தலையில வச்சு அப்படி நடந்து போனாங்கன்னா வீதியில நடந்து போகல நமக்கெல்லாம் எப்படி இருக்கு?
ஆ ஆ ஆ வச்சு ஆ எப்படி?
அவங்கள பார்த்தா அப்படியே மகாலட்சுமி மாதிரி இருக்கு.
ஆமா ஆமா.
நம்மளாம் கையெடுத்து கும்பிடுற மாதிரி இருக்கு. ஆனா இன்னைக்கு எப்படி இருக்காங்க?
எப்படி?
இன்னைக்கு என்னமா லெகின்ஸ் பேண்டாம்ல, லெகின்ஸ் பேண்ட், அது என்ன தொடையொட்டி பேண்டா?
ஆமா, லெகின்ஸ் லெகின்ஸ் லெகின்ஸ். ஆ பூதிவானம் இல்லாம.
தொடையொட்டி பேண்ட். ஆமா ஆமா, அந்த பேண்டை போட்டுக்கிறாங்க.
ஆ சரி.
போட்டுட்டு மேல ஒரு டாப் ஒண்ணு போட்டுக்கிறாங்க.
ஆ சால் இல்லைங்க, துண்டுதான் இருக்கு.
சாலு சாலு
வேணுமா? இந்தப்பா. ஆ
பொம்பளை பிள்ளைகளுக்குலாம் சீதா சுப கைலாசம் ஆ சீதா சுப தட்சிணாமூர்த்தி குடும்பத்தார்கள் நடத்தப்படும் ஸ்ரீ மூணாம் நாள் திருநாள் மண்டபப்படியை முன்னிட்டு நாடகம் நடைபெறும்.
ஆ.
அனைவரும் காண வருக. விசுவாச வருடம் வைகாசி மாதம் ஏழாம் தேதி இருபத்தி ஒன்னு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை இரவு ஒன்பது மணிக்கு கோவில் முன்பாக அமைந்துள்ள மகன் நோன்பு திடலில் அமைந்துள்ள வண்ண கலவரங்கில் ஸ்ரீ வெள்ளிக்கிழமை நாடகம் சிறப்பாக நடைபெறும். இதில் நடிக்கக்கூடிய நடிகர்கள் செந்தரமெல்லாம் கணக்கிடுகள் தானே என்று வெட்டி மனசு கொட்டி வரும் அன்பு சோழ நடிப்பு சாரசன் வேல்முருகன் அவர்கள் இவர் முருகன் அவர்கள் காத்துக் கொண்டிருக்கின்றார். அதுக்கடுத்தபடியாக செந்தரமெல்லாம் கணக்கிடுகள் தானே என்று வெட்டி மனசு கொட்டி வரும் கன்னிக்குமரன் அவர்கள் இவர் வேடனாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கின்றார். அதுக்கடுத்தபடியாக செந்தரமெல்லாம் கணக்கிடுகள் தானே என்று வெட்டு மனசு கொட்டி வரும் அன்பு சகோதரி திண்டுக்கலை சேர்ந்த ஆர் மணிமேகலை அவர்கள் இவரை வழியாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கின்றார். அதுக்கடுத்தபடியாக முருகனுக்கும் வள்ளிக்கும் திருமணத்தை நடத்த வேண்டும் என்று சொற்போர் அரசு சேர்ந்தவர்களாம் தனக்கு தானே என்று வெட்டு மனசு கொட்டி வரும் குறும்பரை சேர்ந்த கே என் ரவி பிரசாத் அவர்கள் நாரதன் என்று கலகப்படியாக காத்துக் கொண்டிருக்கிறார். அதுக்கடுத்தபடியாக பக்க மதக்காரர்கள் எல்லாம் நீங்க பக்கா மதக்காரர்கள் என்று சொல்லக்கூடிய பக்க மதக்காரர்கள் சேர்ந்தவர்களாம் தனக்கிழகு தானே என்று வெட்டு மனசு கொட்டி வரும் இசைத்தன்று மதுரையைச் சேர்ந்து ஏ ஜெயரமேஷ் அவர்கள் இவர்கள் ஆறு பின்பாட்டு. அதுக்கடுத்தபடியாக சேர்ந்தவர்களாம் தனக்கிழகு தானே என்று வெட்டு மனசு கொட்டி வரும் மிருதங்க வித்வான் கே டேனியல் அவர்கள் இவர்கள் மிருதங்கம் டோலக்கன் தமிழா. அதுக்கடுத்தபடியாக சேர்ந்தவர்களாம் தனக்கிழகு தானே என்று வெட்டு மனசு கொட்டி வரும் கே வேலாந்தன் அவர்கள் இவர்கள் ஆயிரம். அதுக்கடுத்தபடியாக மதுரையைச் சேர்ந்த டி சேகர் அவர்கள் தாளம் பேசினாலும் டீப்பு ரொம்ப டாப்பு, லைட்டு ரொம்ப வெயிட்டு, மைக்கு ரொம்ப குயிக்கு. நாங்கள் மெதுவாக பேசினாலும் உங்க செவிகளுக்கு தெல்ல தெளிவாக எடுத்து உழைத்துக் கொண்டிருப்பது ஒளிய ஒளி அமைப்பு அம்மா சவுண்ட் சர்வீஸ், இருப்பிடம் கொத்தமங்கலம். கொத்தமங்கலம் ஒரு ஒரு ஐம்பது முறையில் ஒளி ஒளி ஏற்பாடு செய்து கொண்டிருக்கக்கூடிய அம்பாள் ஆடியோ உரிமையாளர்களுக்கும் அதை பற்றி பணிபுரியும் அத்தனை அன்பு ஆபரேட்டர் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி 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 என்ற வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு அதுக்கு அடுத்தபடியாக அண்ணே சாப்பாடு அருமையான முறையில சாப்பாடுன்னு சைவ வேணும்னா சைவ சாப்பாடு, அசைவ வேணும்னா அசைவ சாப்பாடு, ஆட்டுக்கறி கோழிக்கறி ஆட்டு முட்டை கோழி முட்டை
அதெல்லாம் போடல, சைவந்தே போட்டாங்க.
அருமையான முறையில் டிஃபரண்ட் சாப்பாடு ஏற்பாடு செய்த விழா குழுவிற்கும் அதை உபசரித்து அன்பு உள்ளது பத்தியான தானத்தில் சிறந்தது அன்னதானம். அந்த அன்னதானத்தை சற்று நிதானமாக பரிமாற வேண்டும். அருமையான முறையில் சாப்பாடு ஏற்பாடு செய்து அதை எங்களுக்கெல்லாம் உபசரித்த அன்பு தாய் குலங்களுக்கும் அன்பு அன்பு உள்ளங்களுக்கும் எங்களது கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி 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 என்ற வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த நாடக அமைப்பு இந்த நாடகம் மட்டுமல்ல வேற எந்த நாடகமாக இருந்தாலும் சிறப்பான நாடக நடிகர்களை கொண்டும் சிறந்த பக்க மேளக்காரர்களை கொண்டும் சிறந்த நேரத்தில் சிறப்பான முறையில் நாடகத்தை அமைத்துக் கொடுப்பார் கொத்தமங்கலத்தைச் சேர்ந்த பல காந்தி அவர்கள். நான் எங்களது இசை நாடக நடிகர் சங்கம் காரைக்குடி தலைவர் அவர்கள் இந்த நாடகத்தை அமைச்சிருக்காங்க. இந்த நாடகம் மட்டுமல்ல, இந்த சுற்று வட்டார பகுதியில் எந்த நாடகமாக இருந்தாலும் அன்பு அப்பா பல காந்தி அவர்களும் நாடகத்தை கொண்டும் சிறப்பான நடிகர்களை கொண்டு சிறந்த பக்க மேளக்காரர்களை கொண்டும் சிறப்பான முறையில் நடத்தி கொடுப்பார் என்பதை தெரிவித்துக் கொண்டு அதுக்கடுத்தபடி
ஆ சரி,
இங்கே சிறப்பாக வருகை புரிந்துள்ள மதிப்புக்கும் ஒரு செங்கடமே தனக்கு தானே என்று வெற்றி பரிசு கொண்டு வரும் ராஜ நடிகர் கல்விக்குமரன் அவர்கள் இன்னொரு வேலைவாளர் உறுப்பினர்கள் காத்துக் கொண்டிருக்கின்றனர். எல்லா பேரும் வந்தோடனே
ஆமா சொல்லணும்ல.
பொம்பளை பிள்ளை ஒண்ணுக்கு ரெண்டு,
ரெண்டு பேரா?
ஆமாண்ணே, ஒருவருக்கு இருவர் பொம்பளை பிள்ளை, அது ஒரு சின்ன சிறு பிள்ளைண்ணே.
சரி, அப்படியா? பரவாயில்லையே.
ஆமா, இன்னைக்கு ரெண்டு பிள்ளை போட்டிருக்காங்க.
ஆ எதுக்கு?
எதுக்கு போட்டிருக்காங்கன்னா எனக்காகத்தான்.
அப்படியா?
ஏன் அண்ணா பொய்யே பேச மாட்டேனே, செய்யறது மட்டும்தான் பொய்யெல்லாம் சொல்ற.
சரியா. ஆ அதனால ஒண்ணு போட்டாங்க, இன்னைக்கு ரெண்டு கொடுத்துருக்காங்க.
ஆமா, ரெண்டு கொடுத்துருக்காங்க.
சரி, சிறப்பா செய்யுங்க.
வாய்ப்பை பயன்படுத்தணும்ல. இன்னைக்கு ஆடல் அரசி, அபிநய சுந்தரி, நாட்டிய தாரகை அன்பு சகோதரி இருவர்கள் காவியாசி அவர்களும் பிரியாமணி அவர்களும் இவர்களை டான்ஸ் காத்துக் கொண்டிருக்கின்றனர்.
ஆ நல்லா செய்யுங்க. ஆடி வெள்ளக்கார
அண்ணா, உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றேன்.
ஆ, என்ன விஷயம்?
ஏன்னா எனக்கு சொல்லணும்னு இன்னைக்கு மனசு ரொம்ப துடுதுடுப்பாரு.
நல்லா சொல்லுங்க.
என்னன்னு கேட்டீங்கன்னா, அண்ணா இந்த விஷம் வைக்கிறா பத்தியலானே சாப்பாட்டுல ஆட்டுக்கறியில வைப்பாங்களா, கோழிக்கறியில வைப்பாங்களா, மீன்ல வைப்பாங்களான்னு சொல்லுங்கண்ணே.
ஆ ஆ ஆமா,
இல்ல சைவ சாப்பாடுல வைப்பாங்களா?
மீன் குழம்பு தான் வைப்பாங்க.
மீன் குழம்புல எப்படிண்ணா கரெக்டா சொல்றீங்க?
ஆ
அப்படியா?
இல்லப்பா, நம்ம நாடகங்கள்ல பேசுறாங்களா அதை வச்சுதான் நான் சொல்றேன்.
அத வச்சு சொல்றீங்க.
நம்மளுக்கு என்ன தெரியும்?
ஆமா பாருங்கண்ணே, இப்ப சாம்பார்ல விஷம் வச்சா ஈஸியா கண்டுபிடிச்சு போடலாமா?
ஆ ஆ
வாடை அடிச்சிருமா? அதே மாதிரி மட்டன் குழம்புல விஷம் வச்சாலும் ஈஸியா கண்டுபிடிச்சு போடலாமா?
ஆ
சிக்கன் குழம்புல மச விஷம் வச்சா ஈஸியா கண்டுபிடிச்சு போடலாமா?
ஆ
இந்த மீன் குழம்புல மட்டும் விஷத்தை வச்சா கண்டுபிடிக்க முடியாது.
ஆ
என்ன என்னன்னா கருவாட்டு குழம்புல விஷம் போட்டாலும் கண்டுபிடிக்க முடியாது. ஏன் தெரியுமாண்ணே? அதுலதானே இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரான நறுமணம் எக்ஸ்ட்ரா இருக்கு பாத்தீங்களா?
ஓஹோ.
அதனாலதான் இதுல விஷம் வைக்கிறாங்க. இப்படித்தான் பாருங்கண்ணே, உண்மையிலே நடந்த விஷயம், சிரிக்க கூடாதுன்னு சிந்திக்க கூடிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு அம்மா புருஷன் முன்னாடி ரெண்டு பேரும் வீட்டுல இருந்திருக்காங்க.
ஆ ஆ
புருஷம்மா எப்ப பார்த்தாலும் தண்ணியா தண்ணியா குடிங்க, உங்களை வேணான்னு நான் சொல்லலண்ணே.
சரி.
ஏன் தெரியுமா? நான் சொன்னா நீங்க என்ன கேட்கவா போறீங்க? அவன் கிடக்கிற உக்காளி, உனக்கு என்னடா, என் காசு நான் சம்பாதிக்கிறேன், என் பணம் என் கையு நான் வாங்குறேன், என் வாயால குடிக்கிறேன், உனக்கு என்னடாம்பீங்க. ஐயா உங்களை குடிக்க வேணாம்னு சொல்லல, குடிங்க, சரக்கை வாங்கி வந்து வீட்டுல வச்சு குடிங்க. அண்ணா இன்னைக்கு பாத்தீங்கன்னா மேலூர் அருகாமையில பைபாஸ், இன்னைக்கு எந்த பக்கம் பார்த்தாலும் பைபாஸ், நான்கு வழிச்சாலை எட்டு வழிச்சாலை.
ஆ
சரக்கை போட்டு ரெண்டு பேருன்னு புருஷன் கொண்டாட்டி ரெண்டு பேரும் பிளண்டர் பிளஸ் வண்டியில போயிருக்காங்க. இன்னைக்கு மதியானம் மூணு மணிக்கு நடந்த உண்மையான சம்பவம்னே.
ஆ
நம்ம மேலூர் பக்கத்துல சத்தியபுரம்னு ஒரு பஸ் ஸ்டாப் இருக்கு. அந்த பஸ் ஸ்டாப்ல கார்கார வந்து மோதின வேகத்துல பின்னால இருந்த எல்லா அந்த பெண்மணி இறந்து போயிட்டாங்க, ஸ்பாட் அவுட். ஆம்பளை வந்து வெரி சீரியஸ் கண்டிஷன். ஏன் நடக்குது? நம்ம இந்த ரோட்ல வாகனங்களை சரியாக ஓட்டிட்டு போனாலும் எதிரே வரக்கூடிய வாகன ஓட்டிகள் எப்படி வர்றாங்கன்னு நமக்கு தெரியாது. நம்ம குடிக்காம போயில்லாம நிதானமா போனா தப்பிச்சு போடலாம். நம்ம போதையில போனா இப்படிதான் நடக்கு. அதனால சத்தியமா சொல்றேன், யாருமே சரக்கெல்லாம் குடிக்காதீங்கன்னு. அப்படி சரக்கு குடிச்சாலும் வண்டியை ஓட்டாதீங்கன்னு, அப்படி வண்டியை ஓட்டினாலும் பைபாஸ் பக்கம் போகாதீங்கன்னு.
ஆஹா, போகாதீங்க.
இப்படியெல்லாம் உங்களை ஒரு அன்பான வேண்டுகோளை சொல்லிட்டு, இந்த கருவாட்டு குழம்பா மீன் குழம்பா ரசம் வைக்கணும்னு புருஷன் முன்னாடி ரெண்டு பேருக்கு சண்டையா.
ஆமா. ஆ
இந்த அம்மா என்ன பண்ணிடுச்சு, இதுக்கு மேல இவன்கிட்ட இனிமே குடும்பம் நடத்த முடியாது, வாழ்க்கை வெறுத்து போயிடுச்சு, என்னடா பண்றான் அப்படின்ட்டு இவனை போட்டு தள்ளினால் முடிவு பண்ணிருச்சு.
சரி. ஆமா. ஆ ஆஹா.
நேர என்ன ஒண்ணுச்சு, புருஷனுக்காண்டி வேகமா போய் மார்க்கெட்ல ஒரு கிலோ மீனை வாங்கி நல்லா கிளீன் பண்ணி குழம்பெல்லாம் நல்லா வச்சு அப்படி சுட சுட பொன்னி அரிசில சோறு சமைச்சு சோறை இறக்கி வச்சுட்டு குழம்ப சமைச்சு குழம்புல உக்காளி ஒரு பாட்டில் விஷத்தை பாட்டாயில தூக்கி ஊத்திருச்சு.
ஆ ஆ ஆ சரி. ஓஹோ.
இந்த அம்மா பாட்டாயில ஊத்திருச்சு, குடிச்சு ஊத்தி வச்சு கலந்துருச்சு.
பால்டாயில. ஆ ஆ
புருஷன் எப்பயும் போல நல்ல ஒரு கோட்டை போட்டு விட்டு இன்னைக்கு பொண்டாட்டி நமக்காக மீன் எடுத்து சமைச்சு வச்சிருக்கா, சோறு ஆக்கி வச்சிருக்கா, போய் சாப்பிட வேமா வீட்டுக்கு வந்திருக்காப்புல.
ஆ ஆ ஆ சரி.
தலவாழ இலைய போட்டு மீ சோறு அள்ளி இலையில போட்டு மீன் குழம்புலாம் ஊத்தி மீன் பீஸ் எல்லாம் எடுத்து வச்சிருக்கு இந்த அம்மா. ஆனா எப்பயும் இல்லாம நம்ம மனைவி இன்னைக்கு நமக்கு இவ்வளவு ஒரு அன்பான முறையில உபசரிக்கிறாங்க, என்னன்னு தெரியலன்னு இவரும் நாக்கம் சொல்லட்டி சொல்லட்டி சாப்பிட்டு இருக்காரு.
சரி.
என்ன காரணம்? அது அங்க சேராதெல்லாம் சேர்ந்து இருக்குல்ல, இது தெரியல, இந்த முண்டைக்கு தெரியல.
ஆமா.
நல்லா சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரத்துல என்ன ஆயிடுச்சு, வாயில நுர தள்ளி மண்டைய போட்டுருச்சு.
அடடடா, ச்சே.
ஐயா புருஷனுக்கும் பொண்டாட்டிக்கும் சண்டை, அவங்க விஷத்தை வச்சாங்க கொன்னு விட்டாங்க, வேலை முடிஞ்சு போச்சு. இது என்ன ஆகி போச்சுன்னா நியூஸ் பேப்பர்ல நியூஸ் வந்துருச்சு, டிவிலையும் ஒளிபரப்ப ஆரம்பிச்சுட்டாங்க.
சரி.
இந்த போன் இருக்கு பாத்தீங்களா, செல்போனு, செல்போன்ல யூடியூப்லயும் போட ஆரம்பிச்சுட்டாங்க.
ஆமா.
இந்த மாதிரி கணவன் மனைவிக்கு சண்டை, மனைவி கணவனை மீன் குழம்புல பாட்டாயில வச்சு கொன்றுச்சு அப்படின்னு.
சரி.
இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்பதான் நீங்க உற்று கவனிக்கணும்.
சொல்லுங்க.
அண்ணே பங்காளியே, நீங்க எல்லாம் நிறைய பேர் அமர்ந்திருக்கீங்க, கவனமா கேளுங்கண்ணே. மீன் குழம்பு சாப்பிடுறது நமக்கு கவனம் தேவை. மூணு பொம்பளை கமாண்டு கேட்டிருக்கு. என்ன தெரியுமா கமாண்டு கேட்டிருக்கு?
எப்படி?
அம்மா மீன் குழம்பு வச்சு கொதிச்சுக்கிட்டு இருக்கும் போதே மருந்தை ஊத்துனியா இல்ல இறக்கி வச்சு மருந்தை ஊத்துனியா ஒரு பொம்பளை கேட்டிருக்கு.
ஆ.
இன்னொரு பொம்பளை என்ன தெரியுமா சந்தேகம் கேட்டிருக்கு? அம்மா ஒரு கிலோ மீனுக்கு ஒரு பாட்டில் மருந்தையும் ஊத்தணுமா இல்ல அரை பாட்டில் ஊத்துனா போதுமான்னு கேட்டிருக்கு.
ஓஹோ.
இன்னொரு அம்மா எப்படி தெரியுமா கேட்டிருக்கு? மருந்து ஊத்துறனால மீன் குழம்புக்கு புளி ஊத்தணுமா புளி ஊத்த கூடாதா? அந்த அம்மா தான் விவரமான ஆளியா. ஏன்னு கேக்குறீங்க?
ஏன்?
மருந்து குடிச்ச நோயாளிகளுக்கு புளிய கரைச்சி ஊத்துனா மருந்து சற்று நேரத்துல தெளிஞ்சிருமா, அதனால அப்படி அந்த அம்மா கேட்டிருக்கு.
ஓஹோ.
அதனால அண்ணே இனிமே மீன் குழம்பு எப்படி சாப்பிடணும் சொல்லுங்கண்ணே. மீன் குழம்பு எப்படி சாப்பிடணும்? எப்படி வாயாலதான் சாப்பிடுவேன். நீ எப்படி சாப்பிடணும்னா முதல்ல உங்க பொண்டாட்டிய போய் உப்பு பார்க்க சொல்லுங்கண்ணே. ஒரு கையை உப்பு பார்க்க குழம்ப ஊத்தி கையில அப்படி ஒரு நக்கி நக்கி பார்க்க சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா ஒரு காக்கா கோழி குருவிக்காது ஒரு சோற மீன் குழம்ப போட்டு பிணைஞ்சு வச்சுட்டு நீங்க எல்லாம் சாப்பிடணும் எல்லாம் கேட்டுக்கொண்டு அதுக்கடுத்தபடியாக உங்கள் முன்னால் பாடிக்கொண்டிருக்கும் பேசிக் கொண்டிருக்கு சின்ன நடிகர் கொட்டாம்பட்டியை சேர்ந்த எஸ் பி கார்த்திக் ராஜா பப்பர் காமிங்க. அதே நான் தாங்க அண்ணன்.
ஆ.
பொம்பளை பிள்ளை பிரச்சனை பாட்டு பாடுனீங்க தம்பிக்காக ஒரு பாட்டு தூக்கி வச்சு ஜம்முனு கும்முனு.
ஆ. நேரம் நேரம் இல்லைங்க.
அண்ணே பரவாயில்லண்ணே,
அப்படியா? சரி. அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச மன்னவனே, மஞ்சளிலே ஒரு நூல் எடுத்து அந்த விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் சொன்னதையா எங்க கார்த்திக்கு போதுமா?
அருமையான பாடல் பாடிருக்கீங்க, ரொம்ப நன்றி. அதுக்கடுத்தபடியா அப்ப நான் உள்ள போயிட்டு உள்ள ரெண்டு பிள்ளையா இருக்குல்ல, ஒவ்வொரு பிள்ளையா வெளியே தள்ளி விட்டுருவோமா?
ஆ. அம்மா. ஓகே.
ஊரு விட்டு ஊரு வந்து ஊரு விட்டு ஊரு வந்து காதல் பண்ணாருங்க நம்ம பிறப்பு என்ன ஆகுங்க? இப்படி ஒரு வேணாம் தம்பி, இத்தனை பேரு வீடு நம்மளை நம்பி.
உங்களை நம்பி ஒரு விட்டு ஒரு வந்து யாரும் பண்ணாதீங்க.